வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம் கண்ணப்பந்தல் கிராமத்தில் உள்ள தருணியா goat farm உக்கு வந்திருக்கோம். நான் வணக்கண்ணே, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் கொடுங்க.
அண்ணா வணக்கண்ணா. என்னுடைய பேர் வந்து ஹேமச்சந்திரன். இது வந்து பார்த்தீங்கன்னா தருணியா goat farm நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை தாலுக்கு கண்ணப்பந்தல் என்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு.
ஆ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க? நீங்கள் எப்படி இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்குள்ளே வந்தீங்க?
நான் நான் எம்பிஏ வந்து முடிச்சிருக்கேன். ரெண்டு வருஷமாக அந்த ஆடு புல் வளர்ப்பு தொழிலை நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி வந்து ஏதாவது விவசாய ஃபீல்டில் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ரெண்டு வருஷமாக வந்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் எம்பிஏ படிச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஆடு வளர்ப்பு தொழிலுக்குள்ளே வரும்போது வீட்டில் எதுவும் எதிர்ப்பு இருந்தால் இல்லை வரவேற்றாங்களா?
இல்லை, எந்த ஒரு தொழிலுமே நம்ம வந்து பிடிச்சி பண்ணால் தான் வந்து அதை சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால வீட்டில் யாரும் எதிர்ப்புலாம் இல்லை, பண்ணுற தொழில் ஒழுங்காக பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபீல்டுக்கு நம்ம வந்தது.
சரி. இப்போ நம்ம பண்ணையில் இருக்கிறதுல என்ன இன ஆடுகள்னா எத்தனை எண்ணிக்கையில் இருக்குது?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நூறு ஆடு கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஜுடுப்பி, சேலம் கருப்பு, அது மாதிரி அடிக்கருப்பு, அந்த மாதிரி இனங்கள்லாம் நம்ம கலந்து வச்சுட்டு இருக்கோம். நிறைய இனங்கள் எல்லாமே ஆடி மாதத்துக்கோசம் சேல்ஸ் பண்ணுறதுக்கோசம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதமாக நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அதை சிறு குட்டியில் வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதமாக நம்ம தேவையான ஃபீட்லாம் கொடுத்து நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் ஃபேட்னிங் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை ப்ரீடிங்கும் பண்ணுறீங்களா?
இல்லை, இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து வெள்ளாட்டில் மட்டும் ப்ரீடிங் பண்ணுறோம். ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா ஃபேட்டிங் பண்ணி தான் போட்டோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தோன்னா அந்த வந்து ப்ரீடிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது இதோடைய நேச்சரே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அடிச்சிக்கும். அதனால் அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டக்கு டக்குன்னு அபார்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதே வந்து வெள்ளாட்டிலே கூட வந்து பார்த்தீங்கன்னா சில ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபைட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளாட்டில் மட்டும் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ணுறோம், இதில் பண்ணுறது இல்லை.
இப்போ வந்து நெல்லூர் ஜிடிபி பார்த்தீங்கன்னா ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டது. நீங்கள் இந்த குட்டிகளை எங்கண்ணா எடுக்கிறீங்க?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா கூடூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
அங்கே எப்படி நான் பீஸ் ரேட் எடுக்கிறீங்களா எடை கணக்கு?
இல்லை, பீஸ் ரேட் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டில் தான் கொடுப்பாங்க. நம்ம கூடூர் சந்தையில் வந்து எடுத்தது. ஆனால் இதில் வந்து என்ன ஒரு டிராபேக் வந்து இருக்குன்னா கிளைமேட் சேஞ்சஸ்ல தான் நம்மளுக்கு வந்து டிராபேக் நிறையவே இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் வரும்.
நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க இந்த குட்டிகளை? எத்தனை மாத குட்டிகளை எடுக்கிறீங்க?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் குட்டி அந்த மாதிரி வெரைட்டி ஏற்ற மாதிரி ஒரு மூணு மாதம் குட்டி, நாலு மாதம் குட்டி அந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட நம்ம சந்தையில் வரதை பார்த்து போ இது பண்ணி எடுத்துகிட்டு வருவோம் அங்கேருந்து.
குட்டிகள் உங்கள் பண்ணைக்கு வந்ததுமே நீங்கள் முதல்ல எந்த தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும்?
குட்டிகள் நம்ம வந்து முதல்ல வந்த உடனே நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிவார்மிங். டிவார்மிங் கொடுத்து வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு அந்த டிவார்மிங் கொடுத்து ஒரு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா லிவர் டானிக் வந்து கொடுத்துட்ருப்போம். லிவர் டானிக் கொடுத்த உடனே எல்லா ஆடும் ஓகே. ஏன்னா வந்து உடனே நம்ம வந்து பிபிஆர் போட முடியாது. ஏன்னா அது வந்ததே டயர்டில் வரும் அங்கேருந்து. அதனால் வந்து போனால் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கழிச்சு உடனே வந்து பிபிஆர் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு எதுவுமே பிபிஆர் தான் போடுவோம் நாங்கள்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குட்டிகளாக வாங்கும்போது மேய்ச்சல் முறையில் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் பண்ணை முறைக்கு பழக்கிறதுக்கு எத்தனை நாள் நான் பிடிச்சிங்க?
ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகிடும். அது பழக்கிறதுக்கு கொஞ்சம் த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகிடும்.
என்னென்ன தீவனங்கள் ஆரம்பத்தில் கொடுத்து பழகுறீங்க?
ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசுந்தீவனம் தான் ஃபஸ்ட்டு கொடுப்போம். ஏன்னா வந்து அது மேய்ச்சல் முறையில் இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கலப்பு தீவனத்துக்குலாம் வராது, அடாப்ட் ஆகாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் பசுந்தீவனமாகவே கொடுத்துட்டு அப்புறமா வந்து சாயங்கால நேரத்தில் கொஞ்சம் கடலக்கொடி போடுவோம். கடலக்கொடி போட்டு அதை கொஞ்சம் அந்த நம்ம பழக்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தானியங்கள் வகைகள், அப்புறமா வந்து கலப்பு தீவனம், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த குச்சி புண்ணாக்கு அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் ரெகுலராக போட ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா புளியாங்கட்டை மாவு கஞ்சின்னு சொல்லிட்டு அதை வந்து காய்ச்சி அது கூட வந்து உளுத்தம் போட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை இலத்தை ஒரு கலந்து அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம்.
அந்த அப்படி போடும்போது அது சீக்கிரமாக பழகிடுதுங்களா நம்ம பண்ணை முறைக்கு?
ஆமாம், சீக்கிரமாக பழகிடும், பண்ணை முறைக்கு பழகிடும் அது.
இப்போ பண்ணை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஆடு தான் நம் நம்ம தமிழ்நாட்டு உள்ளவங்க விரும்புகிறாங்க. நீங்கள் இது நெல்லூர் துடிப்பு வாங்கியிருந்திருக்கீங்க, இது இதோடைய வரவேற்பு எப்படி இருக்குது?
இல்லை, நெல்லூர் ஜுடிப்பிக்கும் மயிலம்பாடிக்கும் என்ன ஆகும்னா அது வந்து நெல்லூர் ஜுடிப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் நம்மளுக்கு வந்து உடனே சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா கெயின் ஆகும். ஆனால் வந்து மயிலம்பாடிக்கு வந்து போனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து வெயிட் வராது. பட் ஆனால் வந்து போனால் அது கொம்பு மட்டும் பெருசாக வரும், அந்த அளவுக்கு வெயிட் வராது. மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் லைக் பண்ணி வாங்குறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயிட் இருக்கணும், அவங்களுக்கு லுக் இருந்தால் போதும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் லுக்காக இருக்கும். பட் ஆனால் வந்து மயிலம்பாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரியே ஒல்லியாகவே இருக்கும். ஆனால் கொம்புலாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட் கெயின் வராது.
இல்லை, மயிலம்பாடி நெல்லூர் துடிப்பு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது எப்படி நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது?
இதோட தோரணையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுக்கு. அதேமாதிரி ஃபேஸில் வந்து ஃபுல் கருப்பு இருக்கும். அந்த மாதிரி வந்து கா கால் எல்லாமே வந்து எல்லாமே தட தடமாக இருக்கும். அதேமாதிரி வெயிட் அதிகமாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும், ஒரு கம்பீரமான ஒரு தோட்டத்தில் இருக்கும்.
இது மயிலம்பாடியோட நெல்லூர் துடிப்பு எவ்வளோ வெயிட் அதிகமாக இருக்கும்?
மயிலம்பாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம என்னதான் அந்த இது வளர்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கே தான் வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த எயிட்டி நைன்ட்டி ஒன் டென் அந்த மாதிரிலாம் கூட. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா கிளைமேட்டில் வச்சு வளர்த்தோம்னா இது எல்லாமே வந்து இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் ஒன் அந்த மாதிரி வந்து வந்திருக்கும் வெயிட்டு. இது நம்ம கிளைமேட் அடாப்ட் ஆகாதனால நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது.
நான் இந்த தீவன முறைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி உங்கள் பண்ணையில் பண்ணுறீங்க?
தீவன முறையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை இலத்தோடு அப்புறம் உளுத்தம் போட்டு அப்புறமா புளியாங்கொட்டை வச்சு அது புண்ணாக்கு தண்ணி கலந்து வச்சுருவோம். அந்த புண்ணாக்கு தண்ணி கலந்து வைக்கும் போது என்ன ஆகும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து தண்ணி குடிக்கும் போது அந்த குடல் பெருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகும். அதுக்கப்புறமா நம்ம போடுற தீனி வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். அதனால் நாங்கள் காலையில் அது பண்ணிவிடுவோம். ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்து அதை முடிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு எல்லாத்தையுமே பெருக்கிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் தான். தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை இலத்தோடு அதுக்கப்புறமா புண்ணாக்கு தண்ணி அப்புறமா உளுத்தம் போட்டு கலக்கி வச்சுன்னா அதை குடிச்சிடும். அதுலேருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம்னு சொல்லிட்டு நான் சேலத்துலேருந்து வாங்குறேன். அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். நம்ம எல்லா தானிய வகைகளும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு வகைகள் எல்லாமே இருக்கும். அந்த அதை வாங்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரு ஐம்பது விகிதம் ஸ்டார்டிங்கில் ஆட்டுக்கு ஒரு ஐம்பது கிராம் விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தனித்தனியாக எடை போட்டு நம்ம கொட்டிடுவோம். அது முடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் வந்து குச்சி தீவனம் வாங்குறோம். அந்த குச்சி தீவனத்தை வந்து பார்த்தோன்னா அதேமாதிரி அதுவும் ஒரு ஐம்பது கிராம்ன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கொட்டிட்டா அது சாப்பிட்ரும். அதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பசுந்தீவனம். ஏன்னா வந்து அது சாப்பிட்ட உடனே உடனே போட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராசஸ் ஆகாது. எப்பவுமே இது எல்லாமே வந்து போட போட சாப்பிட்ரும். ஃப்ரீயாக இருக்க டைமில் தான் வந்து உள்ளே இருந்து வெளியே எடுத்து அதை அசை போட ஆரம்பிக்கும். அதனால வந்து போனால் எல்லாத்தையுமே one hour one hour gap.
விட்டுட்டு அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு வந்து பண்ணால் பசுந்தீவனம் போடுறது. பசுந்தீவனம் போட்டு எல்லாமே பண்ணி அதை அரைச்சி எல்லாம் சாப்பு சாப் கட்டரில் போட்டு அரைச்சி நாங்கள் போட்டுருவோம். போட்டோன்னா அதை எல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் தண்ணி வச்சிருவோம். அதேமாரி வந்து போனால் ஈவினிங் டைம் வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு மணிக்கு கீழே இறக்கிட்டு எல்லாத்தையுமே பெருக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா உளுத்தம் போட்டு அதேமாதிரி கோதுமை இலத்தோடு அதுக்கப்புறமா வந்து புளியங்கட்டை மாவு வந்து பார்த்தோன்னா நல்லா கஞ்சியாக காசி இதில் வந்து கீழே ட்ரேயில் ஊற்றிடும். அதை வந்து எல்லாமே சாப்பிடும். அதேமாரி அதை சாப்பிட்ட உடனே மறுபடியும் வந்து என்ன பண்ணணும், ஒன் ஹவர் கழிச்சு வந்து போனால் அதேமாதிரி கலப்பு தீவனம், அதேமாரி குச்சி தீவனம், இது எல்லாமே போட்டுட்டு கடைசியாக வந்து பார்த்தோன்னா ஒரு வேலைக்கு வந்து கடலக்கொடி போட்டோம்.
ஒரு சில பண்ணையாளர் வந்து உலர் தீவனம் மட்டுமே கொடுத்து ஆடுகளை வளர்க்குறாங்க. நீங்கள் ஏன் அதை உங்கள் பண்ணையில் அதை ஏன் ட்ரை பண்ணல? நீங்கள்
இல்லை, அது வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பென்சிவ் நம்மளுக்கு வந்து அதிகமாகும். இதுக்கு அதுக்கும் வந்து ரொம்ப அதிகமாகும். அதேமாதிரி வந்து இதில் ஒன்றுமே கிடையாது. பசுந்தீவனத்தில் வந்து வெறும் நார் இது தண்ணி, அந்த தண்ணி சத்து மட்டும்தான் இருக்குது, வச்சு வேறு எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் வயிறு ஃபுல்லாகணும், நம்ம இதுவும் பண்ணோம். அது அந்த மாதிரி உலர் தீவனம் மட்டும் பண்ணுறதும் பண்ணலாம். ஆனால் வந்து எக்ஸ்பென்சிவ் ரொம்ப அதிகமாகும். அது உலர் தீவனம் வச்சியும் வந்து சில பண்ணையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவ் ரொம்ப அதிகமாகும். அதேமாதிரி வந்து ஃபேட் கண்டென்ட் அதிகமாகிடுச்சுன்னா அது சில சில ஆட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு அடைச்சி அது இறக்கிறதுக்கும் சான்சஸ் அதிகம் இருக்குது. ஏன்னா வந்து போனால் ஹார்ட் அட்டாக் மாதிரி நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் இந்த ஜீவனமும். ஆனால் வந்து ஃபேட் கண்டென்ட் அதிகமாக அதிகமாக வந்து அதுக்கும் வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து எல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ஒரு சில பண்ணையாளர்கள் வந்து கடலை புண்ணாக்கை தவிர்க்கிறாங்க. நீங்கள் உங்கள் பண்ணையில் கடலை புண்ணாக்கு போடுறேன்னு சொல்கிறீங்க, இது என்ன காரணம்?
கடலை புண்ணாக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில தீவனம்லாம் வந்து சீக்கிரமாக அடாப்ட் ஆகாது. அந்த தீவனத்துக்கு எல்லாமே வந்து இப்போ க புளியங்கட்டை மாவு கஞ்சிலாம் வந்து போனால் அவ்வளோ சீக்கிரம் அடாப்ட் ஆகுது ரொம்ப கஷ்டம். எந்த அவங்க இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதை அடாப்ட் பண்ணுறதுலாம். அதனால் வந்து நம்ம கடலை புண்ணாக்கு த கண் தண்ணியில் கரைச்சி அது கூட கலந்து கொஞ்சம் வச்சு அதை கொஞ்சம் அதை பழக்கப்படுத்துற வரைக்கும் அதை வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சு. அதேமாதிரி ஃபேட் கண்டென்ட் அதிகம் அதில் சீக்கிரமாக உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆட் ஆகிடும். அதனால வந்து போனால் நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கிட்ட வந்துச்சு. பியூராக வந்து பார்த்தீங்கன்னா செக்கு புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ எண்பது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வந்துச்சு. அதை வச்சு நம்ம போனோம்னா இப்போ நூறு ஆடு நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ புண்ணாக்குனாச்சும் தேவைப்படும். ஒரு வேலைக்கு அஞ்சு கிலோ புண்ணாக்குனாச்சும் தேவைப்படும். அந்த மாதிரி பண்ணும்போது எக்ஸ்பென்ஸ் நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகும்.
இப்போ நீங்கள் போடுற அடர் தீவனத்தில் என்னென்ன கலந்துருக்கும், எத்தனை வகையான தானியங்கள் கலந்துருக்கும்?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து போனால் ஒரு இருபது வகையான தானியங்கள் எல்லாமே கலந்துருக்கு. இன்க்ளூடிங் வந்து போனால் நம்ம வேஸ்டாகிற பருப்பு வகைகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா அப்புறமா அந்த கடலை வகைகள், அதுக்கப்புறமா பாதாம்லாம் கூட சில சில இதெல்லாம் வந்து சில சில வேஸ்டான பொருள்லாம் அதில் வரும். அதேமாரி வந்து போனால் எல்லா வகையான அந்த தானியத்துடைய தோல்களும் அதில் வரும். அது கீழே இருக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்புறமா.
ஆனால் இப்போ இந்த பண்ணையில் வந்து இந்த நூறு ஆடுகளுக்கான முதலீடு ப்ளஸ்ஸு வந்து அடர் தீவனம் அதுக்கான முதலீடு இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு நீங்கள் முதலீடு பண்ணும்போது அந்த ஒரு வருஷத்தில் அந்த முதலீடு போட்ட முதலீடு எடுக்க முடியுதுங்களா உங்களால்?
இல்லை, எல்லாருமே வந்து ஒரு பிஸ்னஸை போட்டோன்னே வந்து ஒரு தப்பு கணக்கு போகிறது என்னன்னா, போட்ட லாபத்தை வந்து அடுத்த வருஷமே நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது வந்து எல்லாருமே பண்ண பெரிய தப்பு தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தரையில் வளர்க்கணும் போகணும் வரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் தரையில் வளர்க்குறது பெஸ்ட்டு தான். பட் ஆனால் வந்து போனால் நோய் வந்து போனால் உடனே உடனே அட்டாக் ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து பரன் மேலே பண்ணுறோம். அதே மாதிரி வந்து இந்த ஷெட்டுன்றது வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து போனால் முதலீடுன்னு நினைக்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு அசட். அது ஏன்னா வந்து இது வந்து நம்ம ஒரு அசெட், நம்மள வந்து பர்மனெண்ட்னா வந்து நம்ம வந்து அதை செய்ய போறோம். அதனால வந்து அதை வந்து முதலீடுன்னு சொல்லிட்டு எல்லாமே நினைச்சு இவ்வளோ செலவு பண்றாங்க, போறாங்க, வராங்கன்னு நினைக்கிறேன். நம்ம முதலீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு போறோம் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து முதலீடு நம்மளுக்கு. இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு ஆடு வாங்குறோம்னா அடுத்த வருஷம் நம்ம எவ்வளோ செலவு பண்றோம், அதை எவ்வளோ விற்கிறோம், அதில் வர்றது தான் நம்மளுக்கு ப்ராஃபிட். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷெட்டுன்றது வந்து போனால் ஒரு முதலீடு. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம வந்து கூடவே இருக்க போகுது, பர்மனெண்ட் அசெட் மாதிரி அது. அதனால வந்து எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க, ப பத்து லட்ச ரூபா கொடுத்து ஷெட்டு போடுறாங்க, பத்து லட்ச ரூபா கொடுத்து இது பண்ணா ஆனால் லாபம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இருபது லட்ச ரூபா தான் வந்துருக்குது, அப்போ என்ன அதை வந்து பத்து லட்ச ரூபா லாஸ்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து யாருமே கணக்கு பண்ணக்கூடாது. நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம போகிறது வந்து பார்த்தோன்னா ஆடு தான் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம முதலீடு. அந்த முதலீடு போட்டு அதுக்கு நம்ம எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு ஆட்டுக்கு வந்து நாலாயிரம் நம்ம செலவு பண்ணுறோம், பத்தாயிரத்துக்கு வாங்குறோம், நாலாயிரம் செலவு பண்ணுறோம், ஆள் கூலி, அப்புறமா வந்து லேபர், இது என்னது கரண்ட் சார்ஜ், அது எல்லாமே போக மீதி கிடைக்கிறது தான் நம்மளுக்கு வந்து லாபம். அதை தான் நம்ம வந்து கணக்கு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் இந்த தொழில் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டு வருஷத்தில் இந்த பரனுக்கான செலவு, இந்த ஆட்டுக்கான முதலீடு இதெல்லாம் எப்படி உங்களுக்கு கரெக்டான போதுமான வருமானமாக இருக்குங்களா எப்படி?
இல்லை, ஷெட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம போதுமான வருமானம் அது கிடையாது. ஏன்னா ஷெட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பணம் பர்மனெண்ட்டாக பண்ணுறதுனால இது வந்து பார்த்தோன்னா ஷெட்டுக்குன்னு சொல்லிட்டு மா வருஷத்துக்கு இவ்வளோ வாடகை மாதிரி நம்ம போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும் தனித்தனியாக. மாதத்துக்கு ஒரு இப்போ சப்போஸ் நம்ம ஒரு வீட்டில் இருக்கணும், அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இவ்வளோ வாடகை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி இந்த மாதத்துக்கு இந்த ஷெட்டுக்கு வந்து இப்போ ஒரு பத்து ரூபா வாடகை அப்படின்னா வருஷத்துக்கு எவ்வளோ, அதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நீங்கள் இந்த பண்ணையில் வேலையாட்கள்னு எத்தனை பேர்ண்ணா இருக்காங்க?
வேலையாட்கள்னு வந்து போனால் ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணா. இப்போ வேலையாட்கள் சம்பளம், இந்த முதலீடு எல்லாம் போக உங்களுக்கு வருமானம்னு சொல்லிட்டு இந்த பண்ணையில் எப்படிண்ணா இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து லாபகரமாக தான் இருக்கு. பட் ஆனால் வந்து நமக்கு வந்து போனால் இழப்புன்றது இருக்கக்கூடாது. அந்த இழப்பு வரும்போது தான் நம்மளுக்கு வந்து போனால் நம்மளுடைய லாபத்துலேருந்து கம்மியாயினே போகுமே வச்சு அதுதான் வந்து இழப்பு வரக்கூடாது. நம்ம அந்த இழப்பு வராத மாதிரி நம்ம வந்து போனால் அதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு அதை வேக்சின் போட்டுட்டு அதே மாதிரி கரெக்டாக அந்த கிளைமேட் சேஞ்ச் அப்போ கரெக்டான அந்த இன்ஜெக்ஷன் அதெல்லாமே பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டான லாபகரம். எல்லாருமே வந்து பார்த்தோன்னா டக்கு டக்கு டக்குன்னு மூட்டு போகிறதுக்கு காரணம் என்னன்னா வந்து போனால் இழப்பு வந்து பார்த்தோன்னா நம்ம அவங்க பார்த்தோன்னே பயந்துடுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் வந்து நிறைய நிறைய பண்ணையாளர்கள்லாம் நிறைய மூட்டு போகிறாங்க.
இப்போ நிறைய ஆரம்ப நிறைய பண்ணையாளர் வந்து ஆரம்பத்தில் ஒரு ஆர்வமாக வராங்க, பண்ணைய ஆரம்பிக்கிறாங்க. அதே ஆர்வத்தோடு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டும் போயிடுறாங்க, வருமானம் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு.
அது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து யாருமே வந்து பார்த்தா உடனே வந்து ஜெயிச்சு நம்ம வெளியே வர போகிறது கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு அதில் அடிப்பட்டாதான். இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து போன வருஷம்லாம் வந்து எனக்கு எதுவுமே வந்து இதை பற்றி இந்த ஃபீல்டை பற்றி எதுவுமே தெரியாது இருந்துச்சு. பட் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுன்னு இப்போ நான் இன்ஜெக்ஷன்லாம் நானே போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கினா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஓகே இந்த வருஷம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு ஐம்பது குட்டி தான் போட்டு பண்ணேன். இந்த வாட்டி வந்து பார்த்தோன்னா செம்பிலி ஜெல்லி நெல்லூர் ஜுடிப்பு மட்டுமே நூறு குட்டி போட்டிருக்கேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து அது அப்படிதான் சக்ஸஸ் ஆக முடியும். எடுத்த உடனே என்ன நினைக்கிறாங்க, எடுத்த உடனே இன்னைக்கு வந்து போட்டோம், எடுத்த உடனே நம்மளுக்கு லாபம் வரணும் அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு ஃபீல்டுலையுமே அந்த மாதிரி பண்ண முடியாது, எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் பண்ண முடியாது.
இப்போ நெல்லூர் ஜுடிப்பிக்கு தமிழ்நாட்டில் வரவேற்பு இருக்கும். ஏன்னா இது வந்து வெயிட் வந்து அறுபது கிலோவுக்கு மேலே தான் வரும்னு சொல்கிறீங்க. வரவேற்பு இருக்குங்களா? விற்பனை விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குது?
கண்டிப்பாக நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து சென்னை அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதெல்லாம் லைக் பண்ணி இப்போ சென்னை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்தே நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வேண்டும், நீங்கள் டெலிவரி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சென்னையிலேருந்து கால் பண்ணுறாங்க, ஆரணிலேருந்து கால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அதேமாதிரி அவங்க வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே வீடியோ பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சிருது. எனக்கு இந்த அதுவும் வந்து கொஞ்சம் வந்து இது இருந்தால் எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரேஞ்சாக இருக்கும். எல்லா நண்பர்களும் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க.
இப்போ இது வந்து எந்தெந்த பண்டிகைகளுக்காக மக்கள் விரும்பி வாங்குறாங்க இந்த நெல்லூர் ஜுடிப்பி ஆடுகள்?
நெல்லூர் ஜுடிப்பின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்லீம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு இந்த இது வாங்குறாங்க. அதேமாதிரி அவங்க வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே அவங்க செம்மறி ஆடு மட்டும்தான் வந்து பயன்படுத்துவாங்க. வெள்ளை ஆடு அதிகமாக பயன்படுத்தவே மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்குது, ஏதாவது நடந்தால் கூட அவங்க வந்து செம்மறி ஆடு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அது மட்டும் தான் பண்ணுவாங்களே. ஏன்னா இதோடைய பிரியாணிலாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ மயிலம்பாடி ஆடுகள் தமிழ்நாட்டோடைய தமிழ்நாட்டின் ஆடுகள், இந்த ஆந்திராவுக்கு பூர்வீகமாக கொண்ட நெல்லூர் ஜுடிப்பி, இது ரெண்டுத்தையும் ஒப்பிடும்போது கறியோட சுவை வந்து எதில் நல்லாயிருக்கும்?
இல்லை ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நம்ம எது வேணாலும் நம்ம சமைக்கிற விதத்துல தான் இருக்கு. ரெண்டுமே நல்லா இருக்கும். நெல்லூர் ஜுடிப்பிக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா ப்ரீடு தான் எல்லாமே. நம்ம எப்படி வந்து பார்த்தோன்னா சில சில ஆட்டு வகையிலையும் இருக்குது, ப்ரீடு இருக்குது, வெயிட் அதிகமாக வரும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நிறைய பெரிய ஃபேமிலி இருக்குது, எனக்கு நிறைய கறி வேணும் அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே வந்து போனால் இந்த மாதிரி இதுதான் லைக் பண்ணுறாங்க.
இப்போ நீங்களே வெள்ளாடுகளும் வளர்க்குறீங்க, செம்மறி ஆடுகளும் வளர்க்குறீங்க. இதில் உங்களுக்கு எது வந்து சுலபமாக இருக்குது வளர்க்குறது?
இப்போ வந்து வெள்ளாடு வந்து வந்து பார்த்தோன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிடும். பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அந்த கிளைமேட் சேஞ்சஸ் இப்போ வந்து அப்போ வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ அதிகமாக வெயில் இருந்தாலும் தாங்காது, அதேமாதிரி அதிகமாக பனி பொழிந்தாலும் தாங்காது, மழை காலத்துலையும் தாங்காது. பட் வெள்ளாடு வந்து போனால் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிடும். அதுதான் இதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு லிமிட்டுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் வெள்ளாடு வந்து பார்த்தோன்னா அது எப்பயுமே வந்து சாதுவாக இருக்கும். இது வந்து போனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள் இது ரெண்டும் பொறுத்த அளவுக்கு எதுக்கு நோய்கள் அதிகமாக சீக்கிரம் தாக்குது?
செம்மறி ஆடுக்கு வந்து பார்த்தோன்னா நோய்கள் அதிகமாக தாக்கும். அது வந்து பார்த்தோன்னா எப்பயுமே வந்து பார்த்தோன்னா நார்மல் சீசனில் கூட வந்து பார்த்தோன்னா அது சளி இருந்துகிட்டே தான் இருக்கும். செம்மறி ஆடுக்கு அதிகமான நோய்கள் வந்து சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகும். ஆனால் வெள்ளாட்டுக்கு அந்த மாதிரி ஆகாது. அது அதே மாதிரி அஃபெக்ட் ஆனால் கூட தாங்கும் வெள்ளாடுங்க. ஆனால் இது வந்து தாங்காது, டப்புன்னு வந்துடும். ஒரு நாள் ரெண்டு நாள் அதை கவனிக்கலாம், அப்படியே விழுந்துடும்.
இப்போ நோய்கள்னு பார்த்தோன்னா என்னென்ன நோய்கள் வரும் இந்த நெல்லூர் ஜுடிப்பி ஆடுகள்?
எல்லாம் ஃபஸ்ட்டு பிபிஆர், அப்புறம் இந்த ஆந்த்ராக்ஸ் அந்த மாதிரி, இந்த ஹார்ட் அட்டாக் மாதிரி ஒரு நோய் வருது. அது இது மூணு தான் வந்து பார்த்தோன்னா அதை கண்ட்ரோலாக நம்ம பார்த்து இது பண்ணணும். பிபிஆர் தான் ஃபஸ்ட்டு மெயின். பிபிஆர்
இப்போ இந்த ரெண்டு வருஷம் அனுபவத்தில் இந்த உங்கள் பண்ணையில் அதிகமான நோய்கள் என்னென்ன வந்திருக்கு?
பிபிஆர் தான் அதிகமான நோய் வந்தது. அதை வந்து பார்த்தோன்னா பிபிஆர் ஒன்ஸ் வந்துச்சுனாலே அதை காப்பாற்றி அதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகிடும். அது ரெடி ஆகி மறுபடியும் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு. ஒன்ஸ் பிபிஆர் அட்டாக் ஆகிடுச்சுன்னா அது வந்து போனால் அதை ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகிடும்.
இப்போ இந்த நோய்களுக்கு வந்து மருந்துகள் வந்து இயற்கை மருந்துகளா இல்லை செயற்கை மருந்துகள் பயன்படுத்துறீங்க?
இல்லை, செயற்கை மருந்து தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் இயற்கை மருந்து வந்து பார்த்தா அந்த அளவுக்கு இன்னும் நம்மளுக்கு கான்டாக்ட் கிடைக்கல. ஆனால் இருக்குது. பட் செயற்கை மருந்து இயற்கை மருந்தும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த ஃபீல்டில் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக கான்டாக்ட் கிடைக்குது. அடுத்த வாட்டி இருந்து அதை தான் வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அதேமாதிரி நான் வந்து இப்போ நிறைய வந்து பார்த்தோன்னா அந்த சளி அந்த மாதிரிலாம் வந்து இயற்கையாகவே கொடுத்துருக்கேன். அந்த இஞ்சி, பூண்டு, அப்புறமா அந்த தேங்காய் அதெல்லாமே கா மிக்சியில் போட்டு, இந்த ஜீரகம் அதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் கொடுத்துருக்கேன். ஒரு கட்டத்தில் அது வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய செயற்கை வந்து சப்போர்ட் பண்ணாத போது அதை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணி அதை நிறுத்தணும் எல்லாமே.
செம்மறி ஆடுகளும் வளர்க்குறீங்க, வெள்ளாடுகளும் வளர்க்குறீங்க. இப்போ வந்து எடை அதிகரிப்பு எதில் இருக்குது உங்களுக்கு?
செம்மறி ஆட்டில் தான் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா எடை அதிகரிப்பு உடனே நம்ம குயிக் வெயிட் கெயின் வந்து பார்த்தோன்னா செம்மறி ஆட்டில் தான் வருது.
இப்போ இந்த ஆடுகளுக்கான தீவன பயிர்கள் என்ன, தீவன புல் என்னென்ன வச்சுருக்கீங்க, மர வகைகள் என்ன வச்சுருக்கீங்க, தழை வகைகள் என்ன வச்சுருக்கீங்க?
நம்ம மர வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா மல்பெரி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா அகத்தி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து மல்பெரி அந்த மர வகை அந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி போடுற மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ரெட் நேப்பியர் இருக்குது, சூப்பர் நேப்பியர் இருக்குது, அதுக்கப்புறமா வேலி மசாலான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து விரைச்சிருக்கோம். விரைச்சி அதை வந்து பார்த்தோன்னா டெய்லி நம்ம வந்து பார்த்தோன்னா கண்டினியூஸாக அறுத்தது ஆல்டர்னேட்டிவாக அறுத்து அறுத்து போட்டுட்ருக்கோம்.
எவ்வளோ நிலப்பரப்பில் தீவன பயிர்கள் புல்கள் இருக்குது?
ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்தோன்னா நம்ம தீவன பயிர் பண்ணியிருக்கோம். அது இல்லாத வந்து கடலக்கொடி வந்து பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு பாஞ்சு ஏக்கரா வாங்கி வச்சுன்னா ஒரு ஒரு பேட்சுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஒரு சில பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு சோளத்தை காய வச்சு போட்டால் அதை நல்லா ஃபேட்டனிங் வருதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு?
இல்லை, இது வரைக்கும் நான் பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சிவப்பு சோளத்தை வந்து போனால் அதான் அந்த சைலேஜ் மாதிரி பண்ணி அதை போடுறாங்க, ரெடி பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. பட் இது வரைக்கும் நான் அது மாதிரி ட்ரை பண்ணி, ஏன்னா இது நம்மளுக்கு செட் ஆனதால வந்து போனால் இதே நம்ம புதுசாக ஒன்று நம்ம ட்ரை பண்ணோம்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்காது. அதனால ஏன்னா அதனால வந்து போனால் சைடு எஃபெக்ட் ஏதாவது ஒன்று திடீர்னு பேதி ஆகும். அதனால வந்து அந்த மாதிரி எதுவும் நான் இன்னும் ட்ரை பண்ணல. ஒரு வாட்டி நம்ம வந்து நம்ம பண்ணையில் வந்து ஒரு ஆடு வந்து அடாப்ட் ஆயிடுச்சுன்னா அதே தான் நம்ம கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
இப்போ உங்கள் பண்ணையில் ஆடுகளுக்கு சைலேஜ் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? அது எப்படி விரும்புதுங்களா?
இல்லை, இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. பட் ஆனால் வந்து கேட்டிருக்கேன், நெக்ஸ்ட் பேட்ச் வந்து சைலேஜ் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா அதில் வந்து போனால் ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, குயிக் க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால சரி நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது.
இப்போ பண்ணையில் விற்பனை வாய்ப்புன்னு சொல்லிட்டு எப்படி இருக்குது?
இல்லை,
நீங்கள் ஆடுகளை எப்படி விற்பனை பண்ணுறீங்க? உங்களை எப்படி தொடர்பு கொள்றாங்க?
என்னுடைய நம்பர் வந்து பார்த்தோன்னா seven zero one zero two seven two nine three eight இது என்னோட நம்பர். நான் வந்து மொத்தமாகவும் கொடுக்குறேன், பீஸு வந்து தனித்தனியாக வந்து வாங்கிட்டு போகிறோம் வாங்கிட்டு போகிறாங்க. மொத்தமாகவும் கொடுக்குறேன். நம்ம கிட்ட செம்மறி ஆடும் இருக்குது, வெள்ளாடும் இருக்குது.
இப்போ உயிரிடை மட்டும்தான் தருவோன்னு சொல்கிறீங்க. என்ன என்ன விலைக்கு தரீங்க உயிரிடை?
பல்காக எடுக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா ஃபோர் சிக்ஸ்டி கொடுத்துட்ருக்கேன். தனியாக எடுக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா ஃபோர் எயிட்டி கொடுத்துட்ருக்கேன்.
ஆடி மாத விற்பனைக்கு வந்து வெள்ளாடுகளும் தயாராக இருக்குங்களா?
அது வெள்ளாடு வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போத்துலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போத்துலேருந்தே வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்ருக்கோம். ஆடி மாதத்துக்கும் வாங்குறோம். இப்பயே சாமி கும்பிட்றவங்க வந்து பார்த்தோன்னா டெய்லி ஒன்று ரெண்டு வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. நம்மகிட்ட எல்லாமே பியூர் பிளாக்காகவும் இருக்குது. அதேமாரியே வந்து பார்த்தோன்னா நம்ம கலர் கலந்தும் இருக்குது.
இந்த ஷெட்டுடைய நீளம் அகலம் எவ்வளவு?
நம்ம ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது ஷெட்டு நீர்.
இந்த ஷெட்டுக்காக எவ்வளோ செலவு ஆயிருக்கு?
இது ஷெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன், பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
இது வந்து ஃப்ளோரிங் வந்து மரத்தில் பண்ணியிருக்கீங்க, அது என்ன காரணம்?
இல்லை மரம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக கிடச்சதுனால வந்து இதை எடுத்து பண்ணோம். பட் ஆனால் வந்து இதோட வந்து போனால் ஃபைபரில் போகிறதே பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டு அதை மாற்றலான்னு இருக்கேன். ஏன்னா இந்த மரங்கள் வந்து போனால் காய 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 வந்து போனால் அது வந்து விலக ஆரம்பிக்குது, கேப் அதிகமாக விழ ஆரம்பிக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். சரி உடனே சேஞ்ச் பண்ணக்கூடாது, இப்போ தான் போட்டது, அதனால இது முடிச்சு அதுக்கப்புறமா சேஞ்ச் பண்ணலாம். இன்னும் ரெண்டு பேட்ச் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணலாம்.
இப்போ பரண்மேடா மேல் ஆடு வளர்ப்பு முறையில் இந்த ஆடுகளுக்கு நகம் அதிகமாக வளருது, அதனால பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க நிறைய பண்ணையாளர்கள்.
இல்லை ஆக்சுவலி அதை வந்து இல்லை நம்மளுக்கும் இருக்குது.
உங்கள் பண்ணையில் எப்படி இருக்கு?
பட் அதை வந்து பண்ணால் பார்த்து நம்ம வந்து அதை வந்து கீழே நம்ம வந்து போனால் டெய்லி காலைல ஒரு ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம் வந்து கீழே இறக்கிடும். அது கீழே நம்ம கிரவுண்டு மாதிரி இருக்குது, அங்கே போய் விளையாடிட்டு போகும்போது அந்த மாதிரி நேரத்தில் வந்து போனால் தேய ஆரம்பிக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டுக்கு வந்து பெருசாக வரதான் செய்யும். அதை வந்து பார்த்து கட் பண்ணணும்.